ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்னைக்கு எங்க அருமையான கனியூர் ஜனங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் பையனை கத்தர் கொடுத்து கனப்படுத்தி இருக்கிறார். ஆமென்.
Amen, amen,
ஆமா, அதனால அவங்கள பார்க்க வந்திருக்கோம், வாழ்த்த வந்திருக்கோம், அவங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கோம். அதே போல உங்க வீட்லயும் ஏதோ ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் இன்னைக்கு தருவார்.
amen, amen. Yes.
இந்த வாரம் உங்க வீட்டுல ஒரு செலிப்ரேஷன் இருக்கும். ஆமென்.
Amen, amen.
விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, I will celebrate this week.
நான் இந்த மாதத்தை, இந்த வாரத்தை கொண்டாட போகிறேன்.
இந்த வாரத்துல கர்த்தர் உங்களை கொண்டாட வைக்க போகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்,
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. அவர்களுக்கு இந்த வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். Now let's go to the word of God.
amen, amen. பிரியமானவர்களே, இன்னைக்கு அற்புதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். பாஸ்டர் சொன்ன மாதிரி இந்த வாரம் கர்த்தர் உங்களை கொண்டாட வைக்க போகிறார். ஒருவேளை மாசத்தோட கடைசி நாளை நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம்.
Amen.
இந்த மாதம் நான் விரும்பினது நடக்கலன்னு நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதத்துல நிச்சயமா நீங்க கொண்டாட போகிறீங்க. உங்களுடைய வருத்தங்களை எல்லாம் கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார்.
Amen. Yes.
சொல்லுவோமா, எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறிற்று.
என்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்க துக்கத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்க கண்ணீரை, கடனை, உங்க வேதனையை, நீங்க எதுக்கெல்லாம் ஏங்கி நின்றீங்களோ அத்தனை காரியங்களுக்கும் கர்த்தர் சந்தோஷத்தினால உங்களை நிரப்ப போகிறார். ஒரு கொண்டாட்டத்தினால உங்களை நிரப்ப போகிறார்.
ஆமென்.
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 சொல்லுங்க, நான் கொண்டாட போகிறேன்.
நான் கொண்டாட போகிறேன்.
இந்த மாசம் முடிவதற்குள்ளாக எனக்கு ஒரு கொண்டாட்டம் உண்டாகும்.
இந்த மாசம் முடிவதற்குள்ளாக எனக்கு ஒரு கொண்டாட்டம் உண்டாகும்.
ஆமா, ஆமா. வேதம் சொல்லுகிறது 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்துல தாவீதின் நாட்கள்ல ஒரு பஞ்சம் வந்தது பாஸ்டர்.
ஆமென்.
அந்த பஞ்சத்தின் மத்தியில கிபியோனியர்கள் அப்படின்ற ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தாருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, யோசுவா 9ஆம் அதிகாரத்தை எடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவங்க தந்திரமா யோசுவா கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதத்தை அவங்க வாங்கிருவாங்க. அவங்க கானான்ல வாழ்ந்த ஒரு விதமான குரூப், அவங்கள அழிக்கணும் தான் கர்த்தர் வந்து அவங்க திட்டத்தை கொடுத்திருந்தாரு. ஆனா யோசுவா என்ன பண்ணுவார்னா, இந்த கிபியோனியர்களுக்கு மேல ஆசீர்வாதத்தை பேசிடுவார். என்ன ஆசீர்வாதம் பேசுவார்னா, உனக்கும் உன்னுடைய சந்ததிக்கும் சமாதானம் உண்டாவதாக சொல்லிடுவாரு. அந்த சொன்ன ஒரு வார்த்தையின் நிமித்தம் அந்த கிபியோனியர்களை இன்னைக்கு வரைக்கும் அழிக்க முடியல பாஸ்டர். ஏன்னா அவங்களுக்கு மேலாக கர்த்தர் ஒரு சுதந்திரத்தை வைத்தாரா. ஆமென். சொல்லுங்க, என் மேல கர்த்தர் சுதந்திரத்தை வைத்திருக்கிறாரு.
என் மேல கர்த்தர் சுதந்திரத்தை வைத்திருக்கிறார்.
எவ்வளவு பெரிய ராஜாக்கள் வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய ஆட்கள் வந்திருக்காங்க. ஏன் தாவீது கூட இவங்களை, சவுல் கூட விரோதமா எழும்பி இருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, கிபியோனியர்களை அழிக்க முடியல.
ஆமென்.
பெலிஸ்தியர்களை அழித்தார்கள், கானானியர்களை அழித்தாங்க, எல்லா ஊரையும் அழிச்சாங்க. ஆனா இந்த கிபியோனியர்களை அழிக்கவே முடியலையாம் பாஸ்டர். இந்த இடத்துல தாவீது பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்துல இந்த கிபியோனியர்களை குறிச்சு அவர் படித்திருக்கிறார். இன்னைக்குதான் சொல்றேங்க, ஆண்டவரை குறிச்சு சில விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளணும். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் ஆசீர்வதித்தவன நான் சபிக்க மாட்டேன்.
கர்த்தர் ஆசீர்வதித்தவனை நான் சபிக்க மாட்டேன்.
ஆமா, கர்த்தர் ஆசீர்வதித்தவர்களை சபித்திராதீங்க. இங்க தாவீது இந்த மாதிரி காரியத்தெல்லாம் சரியா புரிந்து கொண்டு இந்த கிபியோனியர்கள் அங்க அந்த இடத்துல இருக்கும் பொழுது பயங்கரமான பஞ்சம் வருது. அப்போ ஆண்டவரே ஏன் இப்படி ஒரு பஞ்சம் வருதுன்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் தாவீதுக்கு வெளிப்படுத்துவார். வாசிக்கிறேன் 3வது வசனம். ஆகையால் தாவீது கிபியோனியரை பார்த்து, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் என்ன என்று கேட்டான். தாவீது பாத்தீங்களாங்க, பிரச்சனை போராட்டம், தாவீது ராஜா தான், ஆனா தன்னை தாழ்த்த கத்துக்கொண்டார். ஏன்னா கர்த்தர் ஆசீர்வதித்தவனுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க கூடாது என்பதை தாவீது புரிந்து கொண்டார். தாவீது இந்த கிபியோனியர்கள் கிட்ட போய் கேட்டது நிமித்தமாக தாவீதும் அவருடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. பாஸ்டர், டிரான்ஸ்பர் ஆகுது. இன்னைக்கு அதுதான் சொல்றேன் பிரியமானவர்களே, கர்த்தர் சில இடத்துல உங்களை தாழ்த்த சொன்னார்னா, கர்த்தர் சில இடத்துல உங்களை விட்டு கொடுக்க சொன்னார்னா, கர்த்தர் சில இடத்துல உங்களை ஒப்பு கொடுக்க சொன்னார்னா, do it. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்திருங்க. சொல்லுங்க, சொல்வதை நான் செய்வேன்.
கர்த்தர் சொல்வதை நான் செய்வேன்.
நீங்க கர்த்தர் சொன்னதை கண்ணை மூடிட்டு செய்தீங்கன்னா சில ஆசீர்வாதங்கள், சில சுதந்திரங்கள், சில நன்மைகள் அது பரிமாற்றம் செய்யப்படும். சொல்லுங்க, பரிமாற்றம் செய்யப்படும்.
ஆமென். பரிமாற்றம் செய்யப்படும்.
இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை இணைய வைத்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்ள வைக்கிறார் என்றால் இன்னைக்கு கர்த்தர் நன்மைகளை பரிமாற்றம் செய்ய போகிறாரு.
ஆமென்.
உங்களுடைய எதிரிகள் கிட்ட இருக்கிற நன்மையை கர்த்தர் உங்ககிட்ட பரிமாற்றம் செய்ய போகிறாரு.
Thank you Jesus.
சவுலுடைய குமாரர்களை கொன்றது யாருன்னா இந்த கிபியோனியர்கள் தான். வாசிக்கிறோம் பாருங்களேன், 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவன் குமாரரில் 7 பேர் கர்த்தர் தெரிந்து கொண்ட சவுலின் ஊரானாகிய கிபியாவிலே நாங்கள் அவர்களை கர்த்தருக்கென்று தூக்கி போட எங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றார்கள். நான் அவர்களை ஒப்பு கொடுப்பேன் என்று ராஜா சொன்னார்.
Amen.
என்ன நடந்ததுன்னா, சவுலுக்கு 7 குமாரர்கள், 7 குமாரரையும் ஒரு மலையிலிருந்து தூக்கி போட சொல்லி அந்த கிபியோனியர்கள் கேட்கிறாங்க, தூக்கி போட்டாங்களா? வாசிக்கிறேன் பாருங்க 7வது வசனம். ஆனாலும் தாவீதும் சவுலின் குமாரனாகிய யோனத்தானும் கர்த்தரை கொண்டு இட்ட ஆணையின் நிமித்தம் ராஜா சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத்தை தப்ப விட்டு. இங்கேயும் திரும்பவும் தாவீது என்ன பண்றாருங்க, ஆண்டவர் ஆசீர்வதித்தவனுடைய சந்ததியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கைவிட்டுற கூடாதுன்னு யோனத்தானோடு கூட பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூறுறாரு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, தாவீத போல கர்த்தர் உங்களோடு என்னென்ன உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு, நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காதிருப்பாய் என்ற உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்னா நினைவு கூறுங்க.
Amen.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்ன்னு சொல்லியிருக்கிறார்னா நினைவு கூறுங்க.
Amen.
ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது, ஏன் நான் கடன்ல இருக்கேன், ஏன் நான் வியாதியில இருக்கேன் கேள்வி கேட்காதீங்க. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார் என்றால், கர்த்தர் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார்னா நினைவு கூறுங்க. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்ப திரும்பவும் செகண்ட் டைம் தாவீது என்ன பண்றாருன்னா பாஸ்டர், யோனத்தானோட பையனை மேவிபோசேத்தை காப்பாத்துறாரு.
Amen.
இந்த மேவிபோசேத் வேதம் சொல்லுகிறது, அந்த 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 அவர் எப்படிப்பட்ட மனிதன்னா கையும் காலும் உடைந்த மனிதன். அவருக்கு கால்கள் வந்து முடமாய் இருக்கிறாரு. முடவனா இருந்தாலும் அவர் மேல இருக்கிற ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக தாவீது மேவிபோசேத்தை கைவிடல. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க மேல கர்த்தர் பண்ணி இருக்கிற ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக, பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் செய்த உடன்படிக்கை நிமித்தமாக உங்க மேல இருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் எடுக்க மாட்டார். உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் எடுக்க மாட்டார்.
Amen.
இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, இந்த மாதம் உனக்கு என்ன நான் வாக்கு கொடுத்தனோ அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றாம நான் விட மாட்டேன். ஏன்னா உங்களோடு கூட பண்ணின உடன்படிக்கை யாரு தெரியுமாங்க?
Amen.
பிதாவும் இயேசு கிறிஸ்துவும். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. கடைசி நாள் ஆயிடுச்சுன்னு சோர்ந்து போகாதீங்க. நான் கட்ட வேண்டிய டேட் எல்லாம் தாண்டி போயிடுச்சு சிஸ்டர்னு யோசிக்காதீங்க. என்னால ஃபீஸ் கட்ட முடியல, இந்த கோர்ட் கேஸ் என் சாதகமா வர மாட்டேங்குதுன்னு யோசிக்காதீங்க. இங்க அப்படிதான் வேதத்துல நடந்தது. எல்லாரும் மரித்தார்கள், ஆனா யோனத்தானுடைய பையன் மேவிபோசேத் மட்டும் காப்பாற்றப்பட்டான். ஏனென்றால் அவன் மேல் போடப்பட்டிருக்கிற உடன்படிக்கையின் நிமித்தமாக. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க மேல போடப்பட்டிருக்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக இந்த மாதம் உனக்காய் கர்த்தர் ஏதாகிலும் செய்து முடிப்பார். அவர் என்ன குறித்து வச்சிருக்கிறாரோ, இந்த மாசம் உங்களுக்கு எதை கொடுக்கணும்னு கர்த்தர் விரும்பி இருக்கிறாரோ அந்த நன்மையை நிச்சயமாய் உங்களுக்கு கொடுத்தே தீருவார்.
Amen. Amen. Thank you, Yesappa.
ஒருவேளை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை இந்த 7 குமாரரை தூக்கி போட்ட மாதிரி மேவிபோசேத்தையும் தூக்கி போட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் அலோ பண்ணல. ஏன் தெரியுமாங்க? அவருக்கு மேலாக இருந்த உடன்படிக்கை. இன்னைக்கு கர்த்தர் அவங்க மேல தாவீது வெறும் வார்த்தையால உடன்படிக்கை பண்ணினாரு. ஆனா புதிய உடன்படிக்கையில இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணி இருக்கிறபடியினால் மேவிபோசேத் எப்படி காப்பாற்றப்பட்டு ராஜாவுடைய அரண்மனையில நித்தமும் பந்தியில அமர்ந்த மாதிரி கர்த்தர் உன்னை தம்முடைய விருந்துல அமர வைத்து பகைஞருக்கு முன்பாக உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்க பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வார்.
Amen. Thank you, Jesus. Amen.
ஏன்னா அவர் வார்த்தையிலையும் ரத்தத்திலையும் அவருடைய உயிரை கொடுத்து உங்களுக்காக அவர் உடன்படிக்கை செய்திருக்கிறார்.
Yes.
ஆமென். எவ்வளவு பெரிய பிசாசு உங்களை அழிக்கணும்னு எழும்பி வந்தாலும் பயப்படாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு கூட செய்த உடன்படிக்கை அவர் நினைவு கூறுகிறார். உனக்காக செய்த உடன்படிக்கை கர்த்தர் நினைவு கூறுகிறார். தாவீது நினைவு கூர்ந்த மாதிரி கர்த்தர் இன்றைக்கு உங்களை நினைவு கூறுகிறார். கமெண்ட் பண்ணலாமா? God remembers me.
God remembers me.
கர்த்தர் என்னை நினைவு கூறுகிறார்.
God remembers me.
ஆமாங்க, இந்த மேவிபோசேத்தை பத்தி, ஏன்னா நம்ம தான் மேவிபோசேத்தா இருக்கிறோம் இல்லையா பாஸ்டர்?
ஆமா, கிறிஸ்துவுக்குள்
ஆமா, கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் தான் மேவிபோசேத். நம்ம பலவீனர்கள் தான், ஆனா அவருடைய பலன் நம்மளை தாங்குகிறது.
தாவீது வந்து பிதாவாகிய தேவன், யோனத்தான் வந்து இயேசு.
ஆமென். இயேசு கிறிஸ்து.
பிதா வந்து இயேசு நிமித்தமா நம்மளை நேசிக்கிறார். நம்ம கால் உடைந்து போனவனா இருக்கிறோம், நம்ம வந்து நோகடிக்கப்பட்டவனா இருக்கோம், நம்ம பாவிகளா இருக்கோம், நம்ம ஒண்ணுமில்லாதவங்களா இருக்கோம்.
ஆமென். ஆமா பாஸ்டர். ஆமா, பாவிகளா. God remembers.
ஆனா பிதா யோனத்தான் மேல அன்பு வைத்தனால, பிதா இயேசு மேல அன்பு வைத்தனால உங்களுக்கும் எனக்கும் நன்மையை தருகிறார்.
எஸ்.
சொல்லுங்க, எனக்கு நிச்சயம் நன்மை வரும்.
ஆமென். எனக்கு நிச்சயம் நன்மை வரும்.
ஆமென்.
ஆமா, கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார். வாசிப்போம் 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் வாசிக்கிற பாரு 2வது வசனம். அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்துக் கொண்டு வந்தார்கள். ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அதற்கு அடியேன் நான் தான் என்றார். யார் இந்த சீபானா பிரியமானவர்களே? இந்த மேவிபோசேத்தை தாவீதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது, அறிமுகம் படுத்தினது இந்த சீபா தான். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உன்னை சில ஆட்களுக்கு முன்பாக அறிமுகப்படுத்த போகிறார்.
Thank you, Pa.
சீபாவை யார் நம்ம புதிய உடன்படிக்கையில நிழலாட்டமா எடுக்கலாம்னா ஆவியானவர். உங்களை அநேகருக்கு கர்த்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு.
Amen.
நீங்க செய்கிற தொழில் வியாபாரங்களை அநேகருக்கு கர்த்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு.
Amen. Amen.
ஆவியானவர் உன்னை வெளியே கொண்டு வருவார். ஒருவேளை நீங்க 4 செவத்துக்குள்ள மறைந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றார், மகனே, உன் தலையை உயர்த்துவதற்காக உன்னை வெளியே எடுத்துக்கொண்டு வரப்போகிறேன்.
Yeah.
சிறைச்சாலையில மறைந்திருந்த பேதுருவை தேவ தூதர்கள் வெளியே கொண்டு வந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சிறைச்சாலை போல நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, ஆவியானவரை கர்த்தர் உங்கள் இடத்துல இன்னைக்கு அனுப்ப போகிறாரு. இன்னைக்கு ஆவியானவர் என்ன செய்ய போகிறார்னா உன்னை வெளியே கொண்டு வர போகிறாரு.
Thank you, Pa.
ஆமென். சொல்லுங்க, I'm going to come out.
I am going to come out.
நான் வெளியே வர போகிறேன்.
என் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரப்போகிறேன்.
என் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வர போகிறேன்.
ஆமென்.
ஆமென், ஆமென். இந்த மேவிபோசேத்துக்கு என்ன நடந்ததுன்னா, வாசிக்கிற 7வது வசனம், தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே. முதல் பாயிண்ட் கர்த்தர் சொல்றாரு, மேவிபோசேத்தா இருக்கிற உன்னை என்னையும் பார்த்து, மகனே மகளே பயப்படாத. ஆமென். சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன்.
ஆமென். நான் பயப்பட மாட்டேன்.
I will not fear.
I will not fear.
எனக்குள்ளாக இருக்கிற பயங்கள் நீங்கி போவதாக.
எனக்குள்ளாக இருக்கிற பயங்கள் நீங்கி போவதாக.
கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருக்கிற பயங்களை எடுத்து போடுகிறாரு. உங்க ஊழியம் எப்படி இருக்க போகுது, உங்க குடும்பம் எப்படி இருக்க போகுது, என்னோட மினிஸ்ட்ரி, என்னுடைய தொழில் வியாபாரம் எப்படி இருக்க போகுதுன்ற பயத்தை இந்த காலை வேளையில கர்த்தர் ரிமூவ் பண்ணுகிறாரு. ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக, நீங்களும் நானும் மேவிபோசேத்தா இருக்கிறபடியினால் கர்த்தர் சொல்றாரு பாருங்க, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து, ஃபேவர் ஆஃப் காட். எல்லாம் கமெண்ட் பண்ணலாமா? தயவு, தயவு, தயவு.
தயவு, தயவு, தயவு.
கடைசி 3 நாள்ல கர்த்தர் சொல்றாரு, மகனே பயப்படாத, உன் மேல ஒரு தயவு கட்டவிழ்க்க போகிறேன். The favor of God. Esther மேல இருந்த ஒரு தயவு, தாவீதுக்கு மேலாக இருந்த ஒரு தயவு, போவாசுக்கு மேலாக இருந்த தயவு, இயேசு கிறிஸ்துவுக்கு மேலாக இருந்த ஒரு தயவு, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருக்கிற என் அன்பு சொந்தங்களுக்கு உங்க மேல கர்த்தர் டிரான்ஸ்பர் பண்ணுகிறாரு. உங்க மேல கர்த்தர் டிரான்ஸ்பர் பண்ணுகிறாரு.
ஆமென்.
எப்படி இந்த கிபியோனியர்களுக்கு மேல இருந்த சுதந்திரம் தாவீதுக்கு மேல போச்சோ, இன்னைக்கு இந்த காலை வேளையில சில பெரிய ஆட்களுக்கு மேலாக இருந்த ஃபேவரை கர்த்தர் உனக்கு மேல பரிமாற்றம் செய்கிறார்.
Thank you, Lord. Thank you, Lord.
ஆமென். எல்லாம் என்னோட சேர்ந்து சொல்லுங்க, தயவு, தயவு, தயவு,
தயவு, தயவு, தயவு.
ஆமா, இந்த தயவு ஒண்ணுமில்லாதவனை மேல தூக்கிரும். இந்த தயவு ஒண்ணுமே முடியாதுன்னு சொல்றவனை கொண்டு போய் சிங்காசனத்துல உட்கார வச்சிரும். இந்த தயவு நீங்க எதெல்லாம் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அதையெல்லாம் செய்து முடிக்க உதவி செய்யும்.
ஆமென்.
ஆமென். உங்க தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு மேல கிறிஸ்துவுக்கு மேலாக இருந்த தயவு கிரியை செய்வதாக.
இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு மேல கிறிஸ்துவுக்கு மேலாக இருந்த தயவு கிரியை செய்வதாக.
ஆமென், ஆமென். தயவு வேலை செய்ய ஆரம்பித்தது. என்ன நடந்ததுன்னா வாசிக்கிறோம் பாருங்க, 2 சாமுவேல் 10:7 உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திருப்பி கொடுப்பேன். ஆமென். நான் சொல்றேங்க, உங்களுக்கு கர்த்தர் எங்க நிலங்களை வச்சிருக்கிறாரோ, உங்க முன்னோர்கள் யாரு, மேபி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ஏமாத்தி இருக்கலாம், இல்லாட்டி நீங்க விரும்பினது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த காலை வேளையில திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறார், மகனே, நான் உன் மேல் வைத்திருக்கிற தயவின் நிமித்தமாக உனக்கு உண்டான இடங்களும் நிலங்களும் ஆஸ்திகளும் அந்தஸ்துகளும் உன்னை தேடி வர கர்த்தருடைய தயவு கிரியை செய்ய போகிறது.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய அபிஷேகம் நிரம்பி இருக்கிறத நான் பார்க்கிறேன்.
ரபலா தரபலா தரபலா.
உங்களுடைய இடம் உங்க கையில தான் வரும், உங்க ஆர்டர் உங்க கையில தான் வரும், உங்க நன்மை உங்க கையில தான் வரும், உங்களுடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டுக்கு தான் வரும்.
ஆமென், ஆமென், ஆமென்,
மேபி ஒருவேளை நீங்க இழந்திருக்கலாம், ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே, இன்னைக்கு நீ இழந்த எல்லாவற்றையும் உனக்கு நான் திரும்ப கொடுக்க போகிறேன்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, நான் இழந்ததை திருப்பி பெற்றுக்கொள்கிறேன்.
நான் இழந்ததை திருப்பி பெற்றுக் கொள்கிறேன்.
நான் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன்.
நான் இழந்ததை திருப்பி பெற்றுக் கொள்கிறேன்.
ஆமா, நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்க, எங்க அப்பாக்கு இவ்வளவு சொத்து இருந்துச்சுங்க, ஆனா எல்லாமே என்னமோ தெரியல திடீர்னு கைவிட்டு போயிடுச்சு இல்லையா பாஸ்டர். எங்க தாத்தாக்கு இவ்வளவு சொத்து இருந்துச்சு, என்னமோ தெரியல ஒரு கேஸ் போட்டாங்க, எல்லாமே போயிடுச்சு நீங்க சொல்லலாம். உன் வருத்தத்திற்கு கர்த்தர் நன்மையால முடிசூட்ட போகிறாரு. நீங்க எதெல்லாம் கண்ணீரால உட்கார்ந்தீங்களோ கர்த்தர் திருப்பி உங்க கரத்துல தர போகிறார்.
எஸ்,
ஆமென். சொல்லுங்க, இந்த கரம் திரும்பி எடுக்க போகிறது.
இந்த காரம் திரும்பி பெற்றுக்கொள்ள போகிறது.
ஆமென். நிலங்களை எல்லாம் திருப்பி கொடுத்து கடைசியா சொல்றாரு பாருங்களேன், நீ என் பந்தியில் நித்தமும் அப்பமும் புசிப்பாய் என்றார். ஆமென். ஒரு பிரேக் த்ரூ உண்டாச்சு பாஸ்டர். சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம மேவிபோசேத் ஏதோ ஒரு டெசர்ட்ல போய் வனாந்தரத்துல இருக்கிறாரு. கர்த்தர் சொல்றாரு, மகனே, உன் மேல நான் தயவு வைத்திருக்கிறபடியினால் நித்தமும் என் பந்தியில நீ அமர போற. ஆமென். இந்த பந்தியில, காட்ஸ் பந்தியில, கர்த்தருடைய பந்தியில மட்டும் ஒரு வித்தியாசம் இருக்கும் பாஸ்டர். என்னன்னா, கர்த்தர் ஆப்போசிட்லயே எதிரிகளை உட்கார வச்சிருப்பாரு. எதுக்குன்னா, நீங்க நல்லா இருக்கிறத பாப்பதற்கு, நீங்க ஆசீர்வதிக்க உயர்ந்திருக்கிறத பார்ப்பதற்கு ஆப்போசிட்லயே எதிரிகளை உட்கார வச்சிருப்பாரு. அதனாலதான் தாவீது சொல்றாரு, என் எதிரிகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. ஆமென். இந்த மேவிபோசேத், சவுல் கூட எத்தனையோ பசங்க பிறந்தாங்க, ஆனா மேவிபோசேத் மேல மட்டும் ஒரு தயவு வந்தது. இன்னைக்கு நான் சொல்றேன், அநேகர் உங்களை போல இருக்கலாம், கிறிஸ்துவர்கள் அநேகர் இருக்கலாம், ஆனா இன்னைக்கு ஸ்பெஷலா கர்த்தர் உங்க மேலதாங்க தயவை ரிலீஸ் பண்ணுகிறாரு. நீங்க சொல்லலாம், எனக்கு தான் இந்த வார்த்தையான்னு.
ஆமென்.
உங்களுக்கு தாங்க இந்த வார்த்தை.
எஸ், எஸ்.
இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க பாருங்க, சம்பந்தம் இல்லாம நீங்க வந்து இணைந்திருக்கிறீங்க பாருங்க, உங்களுக்கு தாங்க இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்றாரு, மகனே, பயப்படாதே, உனக்கு மேல தயவு வச்சிருக்கேன், நீ இழந்ததை திருப்பி கொடுக்க போகிறேன், எல்லாருக்கும் முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை நிமிர செய்ய போகிறேன்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
மெஃபிபோசேத் போல உங்க கால்கள் உடைந்திருக்கலாம், உங்க வியாபாரம் உடைந்திருக்கலாம், உங்க குடும்பம் உடைந்திருக்கலாம், உங்க சரீரத்தின் சுகம் உடைந்திருக்கலாம், நன்மைகளெல்லாம் உடைந்து போயிருக்கலாம்.
Yes. Amen. Thank you, Jesus. Amen.
ஆனா நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், மெஃபிபோசத்தை ஆள் அனுப்பி தன்னுடைய அரண்மனைக்கு கொண்டு வந்து ராஜா பந்தியிலே உட்கார்ந்து சாப்பிட வைத்த தாவீது தேவன் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார்.
Jesus.
உங்களை ஒரு ஆள் அனுப்பி கூப்பிட போகிறாரு, உங்களை அரசபையில உட்கார வைக்க போகிறாரு, உயர் பதவிகளை கொடுக்க போகிறாரு.
Amen. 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 Amen.
இது வரைக்கும் நீங்க பட்ட கண்ணீர், இது வரைக்கும் நீங்க பட்ட பயம், அப்படியே கெட்டது நடந்துருமா, போராட்டங்கள் வந்துருமா, அவமானம் நடந்துருமான்ற பயம் இந்த செகண்ட்ல இருந்து உங்க வாழ்க்கையை விட்டு விலகும்படியாக கர்த்தர் கிரியை செய்கிறார்.
Thank you, Jesus. Amen. Amen.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, நான் இன்னைக்கு கொண்டாட போகிறேன்.
Amen. நான் இன்னைக்கு கொண்டாட போகிறேன்.
I will celebrate today.
நான் இன்னைக்கு கொண்டாட போகிறேன்.
ஜெபிக்கலாமா?
Yes, amen.
கர்த்தாவே, யாரெல்லாம் கண்ணீரோட யாரெல்லாம் ஏக்கத்தோட நிக்கிறாங்களோ, எனக்கும் மெஃபிபோசத்தை போல கர்த்தர் செய்வாரா அப்படின்னு இருக்கிறாங்களோ, இந்த நிமிஷம் தேவன் தாவீதுக்கு ஆண்டவர் இருதயத்தை ஏவி மெஃபிபோசத்துக்கு உயர்த்தும்படியாக ஆள் அனுப்புனதை போல இன்னைக்கு எங்க ஜனங்க எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அங்கிருந்து வெளியே கொண்டு வரும்படியாக, அவங்க கடனிலிருந்து வெளியே கொண்டு வரும்படியாக, வியாதியிலிருந்து வெளியே கொண்டு வரும்படியாக, குழப்பங்கள்ல வெளியே கொண்டு வரும்படியாக ஒரு ஆளை அனுப்பும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
Amen. Amen அப்பா. ஆமென்.
பரிசுத்த ஆவியானவரே, நீரே இறங்கி போங்கப்பா. நீங்க இறங்கி போய் பலவீனர்களை பலப்படுத்துங்க, வியாதியஸ்தர்களை குணப்படுத்துங்க, தோத்து போனவங்களை ஜெயிக்க வைங்க, கடன்ல இருக்கிறவங்களை கடன் கொடுக்க வைங்கப்பா.
ஆமென். ஆமென். பலப்படுத்துங்க, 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 ஜெயிக்க வைங்க.
இயேசுவின் நாமத்துல எங்க ஜனங்க மேல உங்களோட அபிஷேகம் இறங்கட்டும், எல்லா விதமான நுகங்கள் உடையட்டும்.
ரபா ஷபலபா. ஆமென்.
இந்த நிமிஷத்துல அவங்க வாழ்க்கை மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஷபலகரபலப. ஆமென்.
உங்களோட அபிஷேகத்தின் பிரசன்னம் எங்க ஜனங்க மேல இறங்கி வருவதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். Thank you, Jesus. Hallelujah. Amen. Amen. Amen.
இந்த வாரம் உங்களை செலிப்ரேட் பண்ண வைக்க போகிறார்.
Amen.
இந்த மாசம் முடிவதற்குள்ளாக உங்களை கொண்டாட வைக்க போகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, இந்த மாசம் முடிவதற்கு உள்ளாக என்னை கொண்டாட வைக்க போகிறார்.
இந்த மாசம் முடிவதற்குள்ளாக என்னை கொண்டாட வைக்க போகிறார்.
You are blessed.
You are blessed.
Bye bye.